ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய ஆர்கேவி எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து உங்கள் ஆர்கேவி பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம வே நம்ம கடையில் வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா கலைஞர் டிவி வந்துட்டு சுத்தமாக பவரே வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. அவங்க இப்போ நிறைய பேர் கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிவியில் வந்து ப்ளக்கு சொல்லி பவர் வரல அப்படின்னம்னா உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ப்ளக் பாயிண்ட் இருக்குது பாருங்களேன், ப்ளக் பாயிண்ட் இருக்குது பாருங்களேன், அந்த அந்த ஒயரை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. அதாவது என்னென்னா, எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ், எலக்ட்ரிக்கல் கிடையாது, எலக்ட்ரானிக்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு எலக்ட்ரானிக் காம்பவுண்டு தான். அதாவது உள்ளார எல்லாமே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் மோடு பவர் சப்ளை, அதாவது எஸ்எம்பிஎஸ் அப்படின்னு ஒன்று இதில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அது மூலயமா தான் இது வந்து இயங்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து மெக்கானிக்கலுடைய சஜெக்ஷன் இல்லாமல் நம்மளாக ஒயரை கட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு வந்துட்டு என்னென்னா இதனுடைய ப்ராப்பர் வே தெரியணும். எப்படின்னா, இப்போ ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸில் வந்துட்டு நம்ம அந்த ஒயரை செக் பண்ணுறோம் அப்படின்னா, செக் பண்ணுறதுக்கு உண்டான இந்த மாதிரி மல்டிமீட்டர்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸர், இங்கே வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பஸ்ஸர்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு சவுண்டு வர மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த மீட்டரை வந்து நம்ம இதில் வச்சுக்கிட்டு இந்த பஸ்ஸருங்கிற இடத்துல வச்சுக்கிட்டு, இது இல்லைன்னா சாதா மீட்டர் கூட நூறுரூவா நூற்றம்பது ரூபாயில விற்கிது. இந்த ரெண்டு கனெக்ஷன் நம்ம இப்படி பண்ணும்போது ஒரு சவுண்டு வரும். சவுண்டு வருது தெரியுதுங்களா? இப்போ இந்த மீட்ரு நம்ம வந்து வச்சுக்கிட்டு இந்த பிளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளக் எடுத்துக்கணும். பிளக்கில் வந்து இது வந்து நீங்கள் வீட்டில் செக் பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் நம்ம பண்ணிட முடியாது வீட்டில். நீங்கள் இந்த ஒயரு வேறு எந்த ஒயராக இருந்தாலும், ஒரு எமர்ஜென்சி லைட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு லேப்டாப் ஒயராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இதில் வந்து ரெண்டு கனெக்ஷன் இருக்கும். ஒன்று வந்துட்டு ப்ளஸ்ஸு, ஒன்று வந்து மைனஸு, நியூட்ரல் ஃபேஸ். இப்போ இதில் நியூட்ரல் ஒயர் வைக்கும்போது இங்கே டிவியில் வந்து ஒயர் சொருகிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் நம்ம இதில் வைக்கணும். ஒரு பஸ்ஸர் சவுண்டு வருதுங்களா, இந்த ஒயரோட லீடு அங்கே கரெக்டாக இருக்குது. அடுத்தது இங்கே ஒன்று வைக்கணும், இது கரெக்டாக இருக்குது, இது ஒயர் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஒயர் வந்து நல்லா இருக்குங்கும்போது நம்ம இதை கட் பண்ணிவிட்டு இதை ஃப்ளக் போடுறது அசிங்கமாகவும் இருக்கும், ரெண்டாவது வேஸ்ட். அது அதை மட்டும் நீங்கள் செய்யவே செய்வீங்க. இப்போ நம்ம கடையில் கொண்டு வந்த கஸ்டமர் என்னென்னா, இது வந்து ஃப்ளக்கில் சொருவிருக்காரு, ஒன்றுமே சவுண்டு வரல, ஒன்றுமே ஓடலன்னு சொல்லிட்டு இந்த ப்ளக்கை கட் பண்ணி போட்டிருக்காரு. ஆக்சுவலி இது ஃபால்ட் இருக்காது, உள்ளார வந்து சப்ளை போயிட்டு தான் இருக்குது. உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் போயிருக்கு. ஃபியூஸ் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்புட் டிரான்ஸ்டர் ஒன்று போட்டிருப்பாங்க, அந்த டிரான்ஸ்டர் போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன டிரான்ஸ்டர் போட்டிருப்பாங்க, முப்பத்தேழு ஜீரோ எட்டு, அதுவும் போயிருக்கு. முப்பத்தி எட்டு ஜீரோ ஏழு இந்த நம்பர் பார்த்தீங்களா, இந்த டிரான்ஸ்டரும் போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டயோடு, இதில் இருக்கக்கூடிய டயோடு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயோடு, அது எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணி தூக்கி கலாசிட்டேன். இருந்தாலும் அந்த டயோடு வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. இதில் வந்து என்ன நம்பர் போட்டிருக்குன்னா எல் டூ not seven அப்படின்னு போட்டிருக்கோம். இது நாலு டயோடையுமே நம்ம மாற்றிடணும். இப்போ இதில் பவர் சப்ளை ஃபால்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பவர் சப்ளைக்கு தகுந்தாப்புல இந்த இடத்துல வந்து ஒரு கோடு போட்டிருப்பாங்க. இதில் என்னென்ன ஃபால்ட்டு நான் அட்டன் பண்ணேன் அப்படிங்கிறது உங்களுக்கு சொன்னால் புரிஞ்சிடும். மெக்கானிக்காக இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா எல்லாரும் எடுத்த உடனே டிவி ரிப்பேர் எல்லாமே பண்ணிட முடியாது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து எல்லாமே கற்றுக்கணும். ஏன்னா இது உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஹெவி வோல்டேஜ் வரும். இது பிச்சு டியூப்பு. இதுக்கு மேலே போகக்கூடிய காயில் பார்த்தீங்கன்னா இங்கே காமிக்கிற டெத் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் தௌசண்ட் வோல்ட்டுக்கு மேலே போகும். அதுபோல் இது வந்து பிச்சு டியூப்பு, இது வந்து பிச்சு டியூப்போட பேஸ் போர்டு, இதுதான் இதனுடைய மதர் போர்டு. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இது வந்து எல்ஓடி காயிலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தாண்ட வந்துட்டு பவர் செக்ஷன், அதாவது பவர் செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, நல்லாவே நான் காமிக்கிறேன். இதான் நான் சொன்ன மாதிரி பவர் டியூப், இது பிச்சு டியூப்போட பேஸ் போர்டு, யோகு. யோகுலேருந்து உள்ளார இங்கே பிச்சு டியூப்புக்கு போகுது. இங்கே பார்த்தீங்களா இது யோகு. இது வந்து எல்ஓடி காயிலேருந்து இதில் போகிற டீகாஸ், அதாவது எல்ஓடி காயிலேருந்து இதுக்கு போகிற சப்ளை இது பிக்சருக்கு போகிறது. அங்கேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது எல்ஓடி காயிலு. இது பார்த்திங்கன்னா அவுட்புட் டிரான்ஸ்டரு, இது இன்புட் டிரான்ஸ்டரு. இது வந்து இதான் பவர் சப்ளை. நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கோடு போட்டிருப்பாங்க. இங்கே முன்னாடி ஒரு கோடு மாதிரி தெரியுதுங்களா வரைஞ்சி, அது வந்து பிடிசி காயிலு. இதான் நாலு டயோடு, ஒன்று ரெண்டு மூணு, கருப்பு கலர் பார்த்தீங்களா. இது ஆனோடு கேத்தோடுன்னு ஒரு சைடு கோடு, ஒரு சைடு கோடு இல்லாமல் இருக்கும். ஃபியூஸ் இந்த இடத்துல வரும். நம்ம பின்னாடி வந்து ஜம்பர் அடிச்சிருக்கோம். ஒயர் வந்து இங்கே இடத்துல கனெக்ஷன் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா பிக்சர் டியூப்போடைய இந்த டீகாஸ் ஒயர்மாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இந்த பக்கத்தில் இருக்க ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த பிடிசி காயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பிக்சர் டியூப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பின்னில் சொருவது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது வந்து பவர் செக்ஷன் உள்ள கண்டென்சரு. இதெல்லாம் சில சமயம் உப்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இதில் நம்ம பார்த்த வோல்ட் எப்படின்னா, இப்போ இது வந்து பவர் ஃபால்ட்டு. பவர் ஃபால்ட்டில் நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னம்னா, இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிரான்ஸ்டர் வந்து மாற்றிருக்கோம். என்ன நம்பர் போட்டிருக்கோம் அப்படின்னா, இப்போ இதில் இருந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு இருந்திருக்கு. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதே நம்பர் இருந்தால் போடலாம், இல்லாட்டி போனால் இதில் வந்துட்டு நம்பர் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் இது சரியாக இருட்டில் ஒன்றும் வெளிச்சம் இல்லாமல் தெரியல. பதினெட்டு ஜீரோ ரெண்டு எஃப்எக்ஸ், அதாவது பதினெட்டு ஜீரோ ரெண்டு எஃப்எக்ஸ் நம்ம இதில் போட்டிருக்கோம். இந்த டிரான்ஸ்டர் மாற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்தாண்ட இருக்கக்கூடிய இன்னொரு டிரான்ஸ்டர் பார்த்தீங்களா, இது மாற்றிருக்கோம், இது மாற்றிருக்கோம். இந்த நாலு டயோடு மாற்றிருக்கோம். இதுதான் இதில் உள்ள ஃபால்ட்டு. ஆக்சுவலி நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இந்த பவர் சப்ளை போர்டு ஃபால்ட் வருதுனாலே இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபியூஸ் கேரியர் இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு குண்டு பல்பு எடுத்துக்கிட்டு இப்படி சீரியஸாக இதில் கனெக்ஷன் வச்சிடணும். கனெக்ஷன் வச்சுட்டு இந்த குண்டு பல்பை நம்ம ஆன் பண்ணும்போது இது என்ன ஆகும் அப்படின்னா லைட் வந்து எரிஞ்சு ஆஃப் ஆகிடும். எரிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த போர்டில் வந்து நமக்கு ஷார்ட் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த கண்டென்சரில் வந்து பவர் கண்டென்சர் இருக்குது பார்த்தீங்களா, பவர் கண்டென்சரில் செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம த்ரீ தேர்ட்டி வருது அப்படின்னம்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதை செக் பண்ணி பார்க்கும்போது மூணுலேயும் பஸ்ஸர் அடிக்கும் டிரான்ஸ்டரில். அப்படி அடிச்சதுன்னா இந்த டிரான்ஸ்டர் போயிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதில் என்னென்ன மாற்றினோம்னா டிரான்ஸ்டர் போயிருந்தது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி டிரான்ஸ்டர் இது போயிருந்தது, அப்புறம் இதேமாரியே நாலு டயோடு போயிருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இதை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஆன் பண்ணும்போது லைட் வந்து எரிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வோல்ட்டு போயிட்டு ஆஃப், திருப்பி ஆன் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா கரெக்டாக பல்பு வந்து கரெக்டான லெவலில் எரிஞ்சுது. எரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல வச்சு பார்க்கும்போது கரெக்டாக த்ரீ தேர்ட்டி சம்திங் பக்கம் வந்தது. அதுக்கப்புறம் இந்த நூறுக்கு நூற்றறுபதுன்னு இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கு நூற்றறுபது அந்த கண்டென்சர் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நூற்றி பத்து வோல்ட் வரணும். நூறு வோல்ட்டு நூற்றி பதினஞ்சு வோல்ட்டு கரெக்டாக வருது. ஸோ ஆல்மோஸ்ட் இது எல்லாமே ஓகே. இப்போ டிவி ஆன் பண்ணி பார்த்துடலாம். எல்லாமே மாற்றிட்டேன், ஓரளவுக்கு செக் பண்ணிட்டேன். முன்னாடி கரெக்டாக செக் பண்ணிவிட்டு பார்க்கும்போது என்னென்னா டிரான்ஸ்டர் வந்து சரியான முறையில் போடலை. ஏன்னா இன்னொரு டிரான்ஸ்டர் வீணாக போயிருந்தது, சரியாக கவனிக்கலை. டிவி ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பவர் பட்டனுக்கு கீழே ஒன்று பவர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம ஆன் பண்ணணும். நம்ம எப்பயுமே வந்து டிவி சரி பண்ணும்போது அதனுடைய போர்டு வச்சு நம்ம கரெக்டான முறையில் சரி பண்ணி கரெக்டான முறையில் நம்ம அதுக்கு உட்காந்துருக்கிற இடம் எல்லாத்தையும் இது பண்ணோம். இப்போ பாருங்கள், டிவி ஆன் ஆகிடுச்சு. ஸோ ஃபால்ட்டு கிளியர் ஆகிடுச்சு. இது என்னென்னா எனக்கு இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த இடத்துல வந்து நான் இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் தேடி பார்த்தேன். என்ன அப்படின்னா இப்போ இந்த டிரான்ஸ்டர் வந்துட்டு ஈக்குவல் நம்பர் ஒன்று ஒன்று இருக்குது. இது வந்து என்ன நம்பர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சி நாற்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு வருதுங்களா. இதுக்கு ஈக்குவலாக என்ன போடணும் அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா இன்புட் அவுட்புட் ரெண்டு இது இருக்குது. இன்புட் டிரான்ஸ்டர் எப்பயுமே இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நம்பர் நம்ம போடலாம். அதில் காமனாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முன்ன உள்ள நம்பர் தான், அதாவது பன்னெண்டு ஜீரோ பதினெட்டு ஜீரோ ரெண்டு, அதுதான் நம்ம காமனாக போடுறது. அதுக்கப்புறம் நம்ம இதே டிரான்ஸ்டரும் இருக்குது. அதாவது என்னென்னா நாற்பத்தி நாலு இருபத்தொம்போது நம்ம போடலாம். இன்னும் மூணு நாலு நம்பர் இருக்குது, அது எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன், அது எல்லாமே போடலாம், மேட்சிங்காக இருக்கும். இந்த விஷயத்தை மட்டும் நம்ம யூடியூப்பில் சரியான முறையில் எந்த இதுலேயும் வீடியோ நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், இல்லை. சரி நம்மளும் அதை போஸ்ட் பண்ணிவிடுவோமே அப்படின்ட்டு தான். இப்போ இந்த மாதிரி டிரான்ஸ்டர் உங்களுக்கு வந்து கலைஞர் டிவியில் வருது நாற்பத்தி நாலு நம்பர் சரியாக இதாக மாட்டேங்குது, தெரியுதுங்களா? நம்பரு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு. இது மாதிரி உள்ள டிரான்சிஸ்டருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா தாராளமாக இதுக்கு ஈக்குவல் நம்பர் நம்ம போடலாம். அது என்ன நம்பர்னா இந்த நம்பர் தான் பாருங்கள், பதினெட்டு ஜீரோ ரெண்டு எஃப்எக்ஸ். தெரியுதுங்களா உங்களுக்கு? பதினெட்டு ஜீரோ ரெண்டு எஃப்எக்ஸ். இதை வந்து இதுக்கு ஈக்குவலாக நம்ம போட்டோம்னா கரெக்டான முறையில் இந்த போர்டு வந்து நமக்கு ஆன் ஆகுது. அது மாதிரி நிறைய ஈக்குவல் நம்பர் இருக்குது. ஆனால் இந்த நம்பருக்கு நம்ம இதை தாராளமாக போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே ஒர்க்கிங் ஆகுது. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. கஸ்டமர் என்ன அப்படின்னா, இப்போ இது நம்மள்கிட்ட சர்வீஸ் பண்ண டிவி தான், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் பக்கம் ஆகுது. இருந்தாலும் கூட என்னென்னா பவர் ஃபால்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து இப்போ நம்ம சரி பண்ணி தந்திருக்கோம், நாளைக்கு திருப்பியும் வராது, நான் இன்னும் ஒரு மாதம் ஓடும் ஒரு வருஷம் ஓடும்னு கேரண்டி வாரண்டிலாம் சொல்ல முடியாது. எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருளாக எடுத்துக்கிட்டாலும் இப்போ நம்ம டிவின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு டிவி சரி பண்ணி கொடுத்தா, நான் சரி பண்ணி கொடுத்தா ரெண்டு வருஷம் ஆகும், மற்றவங்க சரி பண்ணி கொடுத்தா ஆறு மாதம் ஆகும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பவர் கன்சம்ஷனை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஸ்டெபிளைசர் வச்சுருக்கோம் அப்படின்னா அது கான்ஸ்டண்ட்டாக இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது வோல்ட்டு கொடுக்குன்னா அதுதான் கொடுக்கும். அதாவது ஒரு நல்ல ஸ்டெபிளைசராக இருந்தால் விகார்டு, ப்ரீமியம் அது மாதிரி உள்ள நல்ல குவாலிட்டி ஸ்டெபிளைசராக அதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். மல்டிமீட்டர் எடுத்து நம்ம சப்ளை வீட்டில் எவ்வளோ வருது, அந்த அவுட்புட்டு எவ்வளோ வருது அந்த ஸ்டெபிளைசரில் வச்சு பார்த்தோம்னா கான்ஸ்டண்ட்டாக இதுக்கும் அதுக்கும் உள்ள வேரண்டி தெரியும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய T V, home theatre, D V D, A C எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ்லேருந்து எல்லாமே ஸ்டெபிளைசர் கண்டிப்பாக வைக்கணும். அது ஒரு மின்தடை மாதிரி தான். நமக்கு ஏதாவது ஒரு மின்னில் பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதை வந்து அதை பாதுகாக்கிறதுக்கு நல்லாவே ஒரு உபகரணமாக இருக்கும். இப்போ இவங்க வந்து என்னென்னா, இப்போ இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே டிரான்ஸ்ஃபார்மர், பவர் ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. வோல்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. ஒரு தடவை ஆஃப் ஆகி ஆன் பண்ணோன்னா சார்ஜ் பண்ணும்போது நிறைய வோல்ட் வரும். இப்போ இது வந்து என்னென்னா பவர் ஃபால்ட் வந்திருக்கு. இதுக்கப்புறமும் வராமல் இருக்குன்னா அது தெரியாது. ஏன்னா எலக்ட்ரானிக்ஸை பொறுத்தவரையிலும் எதுவுமே வாரண்டி கரண்டி கிடையாது. இப்போ நம்ம சரி பண்ணி கொடுக்குறோன்னா நம்ம ஜாமான் மாற்றிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். நம்மளுடைய labour one fifty two hundred அது மாதிரி உள்ளது மட்டும்தான். மற்றதெல்லாம் ஸ்பேருக்கு என்னவோ அதை நம்ம வாங்கிடுவோம். அதனால் எல்லா கஸ்டமரும் சரி, எல்லா வாடிக்கையாளரும் கடைக்காரங்களும் என்னென்னா நம்ம சரி பண்ணி கொடுக்கும்போதே மொ மொத்தமாக அவங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லிடணும். ஒரு டிவி நீங்கள் சரி பண்ண கொடுத்தீங்கன்னா என்ன ஃபால்ட்டோ அதை நம்ம சரி பண்ணோம்னா அது வந்து நாளைக்கு ஃபால்ட்டே ஆகாதுன்னு எந்த விதமான உத்தரவாதம் கொடுக்க முடியாது. நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்டெப்லைசர்லாம் வச்சு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் தாராளமே ஓடும். அது கடைக்கும் நல்ல பேர், உங்களுக்கும் அதிக செலவு இல்லாமல் இருக்கும். அதனால் எந்த ஒரு உபகரணம் மின் உபகரணம் உபயோகப்படுத்தும் போதும் நீங்கள் தயவு செஞ்சு என்னென்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மின் உபகரணங்களுக்கு நீங்கள் ஸ்டெப் ஸ்டெபிளைசர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதானது. மற்றபடி இதில் உங்களுக்கு வேறு எதுவும் ஃபால்ட் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு டிவி, கலைஞர் டிவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை கொடுத்து இப்போ பத்து பதினஞ்சு வருஷம் மேலே ஆகிடுது. சர்வீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரதான் செய்யும். இப்போ நம்ம பவர் செக்ஷன் பார்க்குறோம். பவர் செக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ செக்ஷனில் சில கண்டென்சர் கண்டென்சர்னு சொல்லக்கூடியது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர்னு சொல்லுவாங்க, கண்டென்சர் சொல்லுவாங்க. இந்த கண்டென்சர் வந்து உப்பி போயிடுச்சு, வேறு ஏதாவது ஃபால்ட் வந்துருச்சுன்னா அது வந்து ஆடியோ வராமல் போயிடும். இப்போ காலையில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பார்த்தேன். அது என்னென்னா ஸ்பீக்கர் ஃபால்ட்டு. ஸ்பீக்கர் வந்து அப்போ புதுசாக கொடுத்தப்ப இருந்த ஸ்பீக்கர் பூச்செல்லாம் அரிச்சு போயிட்டு இந்த ஸ்பீக்கர் ஓடல, ஸ்பீக்கர் மாற்றி கொடுத்தோம். அது மாதிரி ஒரு பொருள் சர்வீஸு வருது அப்படின்னம்னா மெக்கானிக்கிட்ட கேட்டு சர்வீஸ் பார்த்தா இது ஓரளவுக்கு நல்லா ஓடுன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஓட வச்சுக்கலாம். இல்லை அது எனக்கு யூஸே ஆகாது, நிறைய செலவு வைக்குதுன்னா தூக்கி போட்டு நீங்கள் வேறு வாங்கிக்கலாம். உங்களுக்கும் செலவு அதிக வேஸ்ட் ஆகும், மெக்கானிக்கும் அது நல்ல பேர் கிடைக்காது. கூடுமான வரையும் எல்லாமே நல்லா தான் பார்க்கணும்னு நினச்சி பார்ப்பாங்க. ஸோ அவங்களுடைய சில லக்கி டைம் இப்படி ஆகிறதுக்கு சில சான்சஸ் உண்டு. ஸோ நம்ம கடையில் இந்த பவர் ஃபால்ட் வந்து பார்த்தாச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னது தான் ரிப்பேரு. இதை பார்த்து முடிச்சாச்சு. இதன் மேலே கரெக்டாக ஓடும், அவங்க கரெக்டாக வச்சுருந்தா. ஸோ என்னுடைய சேனலை பார்த்துருக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.